தானியேலின் உபவாசங்கள். தானியேலின் முதல் உபவாசம் 3 வருட உபவாசம். ஆகையால் மேல்ஷார் அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சை ரசத்தையும் நீக்கி வைத்து அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளை கொடுத்தான் என்று தானியேல் 1:16 வாசிக்கிறோம். தானியேல் கடைபிடித்த உணவு கட்டுப்பாடுகள், உபவாசங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தானியேல் புத்தகத்தில் 3 இடத்தில் தானியேல் உபவாசம் அல்லது பகுதி உபவாசம் அல்லது உணவு கட்டுப்பாடு இருந்ததாக நாம் படிக்கிறோம். இதனை முதலாவது நன்றாக 3 உபவாசங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் சொல்லுவார்கள், முதல் அதிகாரத்தில் வருகிற உபவாசம், அதாவது உணவு கட்டுப்பாடு, தானியேல் 10 நாள் இருந்தார் என்று. முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற இந்த உபவாசம், உணவு கட்டுப்பாடு தானியேல் மாத்திரம் இருக்கவில்லை. தானியேலோடு கூட இருந்த நண்பர்களும் இந்த உபவாசத்தில் பங்கு கொண்டார்கள். இரண்டாவது, அவர்கள் இந்த உணவு கட்டுப்பாடு இருந்தது 10 நாள் மாத்திரம் அல்ல. நிறைய இடத்தில், நிறைய மீட்டிங்கில் அவர்கள் பருப்பு மற்றும் மரக்கறிகளை 10 நாள் சாப்பிட்டார்கள் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் 5ஆம் வசனத்திலே அவர்களை 3 வருஷம் வளர்க்க ராஜா கட்டளையிட்டான் என்று பார்க்கிறோம். 10 நாள் கழித்து அவர்கள் முகம் கலையுள்ளதாயும் புஷ்டியுள்ளதென்று கண்டு என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், இந்த 10 நாள் டெஸ்டிங் பீரியட். அதற்கு பிறகு மேலே சொன்ன வசனத்தின்படி மேல்ஷார் அவர்களுக்கு ராஜ போஜனத்தையும் திராட்சை ரசத்தையும் நீக்கி வைத்து பருப்பு முதலானவைகளை கொடுத்தான். எத்தனை நாள் கொடுத்தான் என்றால் அதற்கு பதில் 18ஆம் வசனத்திலே இருக்கிறது. அவர்களை ராஜாவினிடத்திற்கு கொண்டு வர குறித்த நாட்கள் நிறைவேறின போது என்று வசனம் சொல்லுகிறது. ராஜா குறித்த நாட்கள் எத்தனை? 3 வருஷம். எனவே தானியேல் மற்றும் நண்பர்களின் முதல் உபவாசத்தின் காலகட்டம் 3 வருடம். அவர்கள் என்ன இஸ்ரவேலிலே பருப்பையும் மரக்கறிகளையுமா தின்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? அவர்களும் இறைச்சியும் மீனும் சாப்பிட்டு தான் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் பாபிலோனிலே ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியம். அந்நிய தேசத்திலே அந்நிய தேவனுக்கு செலுத்தப்பட்ட பலிகளிலிருந்து வந்த கறியையும் இறைச்சியையும் சாப்பிட மாட்டேன் என்று 3 வருஷம் வைராக்கியமாய் வாழ்ந்தவர்கள் தான் இந்த தானியேலும் அவரது நண்பர்களும். ஆண்டவருக்காய் என்ன ஒரு வைராக்கியம் இல்லை? ஆமென்.